கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று காலை பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தேவனுடைய அழைப்பை பற்றி பார்க்கலாம். தேவனுடைய அழைப்பை பெற்று கீழ்ப்படிந்து நடந்தவர்களும் உண்டு, அழைப்பை அலட்சியம் பண்ணினவர்களும் உண்டு. ஒரு தேவன் ஒரு மனிதனை அழைக்கும் போது அல்லது தெரிந்து கொள்ளும் போது அவனை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருப்பார். அந்த நோக்கத்திற்கு அழைப்புக்கும் பாத்திரவானாய் நடந்து கொண்டால் ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய அழைப்பை அலட்சியம் பண்ணினால் அவனை தள்ளிவிட்டு அதே இடத்தில் இன்னொருவரை நிறுத்துவார். ஆகவே எப்படியும் வாழலாம் என்று நினைத்து தாறுமாறாக ஓடினால் முடிவு பரிதாபமாக முடியும். அதற்கு சரியான எடுத்துக்காட்டு சவுல் ராஜா. சவுலை தேவன் எப்படி அழைத்தார்? அவனுடைய அழைப்பு எப்படிப்பட்டது? அவனை அழைத்தபோது தேவ சமூகத்தில் என்னவென்று அறிக்கையிட்டான்? பின்பு சவுல் வாழ்க்கை எப்படி முடிந்தது என்பதை பற்றி வேத வசன ஆதாரத்துடன் பார்க்கலாம். முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக சாமுவேல் தீர்க்கதரிசினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வந்த காலங்களில் சாமுவேலின் பிள்ளைகள், சாமுவேல் தீர்க்கதரிசியின் பிள்ளைகள் நியாயத்தை புரட்டி பரிதானம் வாங்கி கொண்டு அநியாயம் செய்தார்கள். வசனம் இப்படி சொல்கிறது, அவனுடைய குமாரர் அவன் வழியில் நடக்காமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். அப்பொழுது இஸ்ரவேலின் மூப்பர் எல்லோரும் கூட்டங்கூடி ராமாவில் இருந்த சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்தில் வந்து, நீர் முதிர் வயதுள்ளவராய் நீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிப்பதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 3 முதல் 5 வரை உள்ள வசனங்கள். அவர்கள் வார்த்தைகளுக்கு மறுப்பு தெரிவித்தும் ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல், அப்படி அல்ல, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்க வேண்டும் என்றார்கள். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 19வது வசனம். எண்ணிவாதமாக ஏற்படுத்தி கொண்ட ராஜாதான் சவுல் ராஜா. சவுலின் பின்னணியை பற்றி பார்க்கலாம். சவுல் என்றால் விரும்பப்படத்தக்கவன் என்று பொருள். அவன் ஆட்சி செய்த காலம் கிமு 1095 முதல் 1055. இவன் பென்யமின் கோத்திரத்தான், மகா பராக்கிரமசாலி, சௌந்தரியமுள்ளவன், சகல ஜனங்களை பார்க்கிலும் உயரமுள்ளவன். 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். இவன் தகப்பன் பெயர் கீஸ், மனைவி அகினோவாம். ஒரு தடவை கீசினுடைய கழுதை காணாமல் போன போது கழுதையை தேடி கண்டுபிடிக்க சூப் என்னும் நாட்டிற்கு சென்றபோது கிடைக்காததால் ஞான சிருஷ்டிக்காரனாகிய சாமுவேலிடம் விசாரிக்க சென்றான். சாமுவேல் சவுலை பார்த்து, கழுதை குறித்து கவலைப்பட வேண்டாம், கழுதை கிடைத்து விட்டது, நீயும் உன் வேலைக்காரரும் என்னோடு சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்தி கூப்பிட்டு சாப்பிட வைத்தான். அதன் பின் சாமுவேல் தைலக்குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார். 1 சாமுவேல் 10 அதிகாரம் முதல் வசனம். முழு இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அன்றையிலிருந்து அவனுக்குள் தீர்க்க தரிசன வரம் கிரியை செய்தது. சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனாக எண்ணப்பட்டான். 1 சாமுவேல் 10 அதிகாரம் 12வது வசனம். இப்படி தீர்க்கதரிசியாய் மாறிய சவுல் தன் அழைப்பை எப்படியெல்லாம் அல்லல் படுத்தினான் என்று, அழைப்பை அற்பமாய் எண்ணினான் என்று பார்க்கலாம். நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணினீர்களானால் கர்த்தருடைய கை உங்கள் பிதாக்களுக்கு விரோதமாய் இருந்தது போல உங்களுக்கும் விரோதமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் செய்ய வேண்டும், அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்படி கீழ்ப்படிந்தால் தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்றுவார். சில நேரங்களில் சிலர் ஆண்டவருக்கு பிளான் போட்டு கொடுக்கிறார்கள். அப்படி கீழ்ப்படியாவிட்டால் அவருடைய கோபத்திற்கும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களையும் மேன்மைகளையும் பிடுங்கப்பட்டு இன்னொருவருக்கு கொடுக்கப்படும். இப்படிதான் சவுல் வாழ்க்கையிலும் நடந்தது. பெலிஸ்தியர் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் 30,000 படை வீரர்களோடு யுத்தத்திற்கு வருகிறார்கள். ஜனங்கள் பயந்து காடுகளிலும் குகைகளிலும் கன்மலையிலும் ஒளிந்து கொள்கிறார்கள். அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தில் 7 நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவரை விட்டு சிதறிப்போனார்கள். 1 சாமுவேல் 13 அதிகாரம் 8வது வசனம். இதை கண்ட சவுல் பொறுத்து கொள்ள முடியாமல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். 1 சாமுவேல் 13 அதிகாரம் 9வது வசனம். ஆசாரியன் செய்ய வேண்டிய வேலையை சவுல் ராஜா செய்கிறான். சமாதான பலியை பற்றி லேவியராகமம் 7 அதிகாரம் 1 முதல் 29 வரை உள்ள 21 வரை உள்ள வசனங்களில் அறிந்து கொள்ளலாம். தகன பலியை பற்றி லேவியராகமம் 21 அதிகாரம் 1 முதல் 8 வரை உள்ள வசனத்தில் அறிந்து கொள்ளலாம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பலி செலுத்தும்படி ஆசாரியர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள்.
வேறு யாரும் அதை செய்யக்கூடாது. இதற்கு சட்டத்திட்டங்கள் உண்டு. இதை பற்றி 2 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் பார்க்கலாம். இப்படி மீறி சவுல் பலி செலுத்துகிறான். சவுல் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அதை செய்கிறான். பொறுமை இல்லை. வேதம் கூறுகிறது, பெருமை உள்ளவனை விட பொறுமை உள்ளவன் வாசி. சவுல் செய்தது கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பாய் தோன்றியது. துணிகரமாய் இந்த காரியத்தை செய்ததினால் உம்முடைய ராஜ்யபாரம் நிலை பெறாது 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14 வசனம் என்று சொல்லி கர்த்தர் அவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற இன்னொருவனை தெரிந்து கொள்வார் என்று தீர்க்கதரிசியாகிய சாமுவேலிடம் சொல்கிறார். தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.